Hi friends, welcome to cookings. நம்ம வீடியோவில் இப்படி கோதுமை தோசைன்னு பார்க்கலாமா? அடிக்கல போகலாம். இப்போ வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்துட்டு கொஞ்சம் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா 2 வரமிளகா சேர்த்துக்கலாம். இல்லை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து 1 கப் கோதுமை மாவு வந்து நான் இன்றைக்கி எடுத்துருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கோதுமை மாவு சேர்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் இன்றைக்கி கொத்தமல்லி வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு நம்ம கலக்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை ஊற்றி எடுத்து வச்சு இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம நெய் மேலே அழகாக ஊற்றிக்கலாம். நெய் நீங்கள் நிறைய ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் சர்வ் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் சர்வ் பண்ணிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரி இதுவுமே வந்துட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கிளிக் பண்ணுங்கள். அடுத்த சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.